இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதிய தலைமுறை செய்தியாளர் உடல்நலக்குறைவால் திடீர் மரணம். முதலமைச்சர், அரசியல் கட்சி தலைவர்கள் இரங்கல். ரெஸ்ட்ரோ பாருக்கு எதிர்ப்பு, முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பேரணி. இரட்டை ஆயுள் தண்டனை கைதி தற்கொலை முயற்சி, காரைக்கால் சிறையில் பரபரப்பு. புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு புதுச்சேரியின் செய்தியாளராக சேர்ந்த அப்துல் ரஹ்மான் ஐம்பத்தி மூன்று வயதாகும் அவர் தொடர்ந்து பதினான்கு ஆண்டுகள் புதுச்சேரியின் செய்தியாளராக சிறப்பாக பணியாற்றி வந்தார். பல்வேறு சமூக பிரச்சனைகளை செய்தியாக சேகரித்து அதற்கு தீர்வும் கண்டுள்ளார். குறிப்பாக நெடுந்தூர பயணத்தின் போது அரசு பேருந்துகள் நெடுஞ்சாலையோரம் உள்ள உணவகங்களில் நிறுத்துவதால் அந்த உணவகங்களினால் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்பு, அதிகப்படியான விலை உள்ளிட்ட பிரச்சனைகளை எடுத்து கூறி தமிழகம் முழுவதும் நெடுஞ்சாலை ஒரு உணவகங்களில் விலைப்பட்டியல் மற்றும் சுகாதாரத்தை கடைபிடிக்க உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்தது. இதேபோல் புதுச்சேரியின் பல்வேறு பிரச்சனைகள், குறிப்பாக பாதாள சாக்கடையால் ஏற்பட்ட உயிரிழப்புகள், அதனை அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று அதற்கு தீர்வு ஏற்படுத்தியது. தானே புயல் உள்ளிட்ட பல்வேறு மழைக்காலங்களில் மக்களுக்கு ஏற்படும் துயரங்களை உடனுக்குடன் அரசுக்கு தெரியப்படுத்தி தீர்வு கண்டவை இவரது மிக சிறந்த பணிகளில் ஒன்றாகும். முகநூல் விரும்பியாக இருந்த அப்துல் ரஹ்மானை அவர் போடும் பதிவிற்காக அவரை பின்தொடர்வோர்களின் எண்ணிக்கையும் அதிகம். இப்படிப்பட்ட ஒரு சிறந்த சிந்தனையாளர் மற்றும் செய்தியாளரை இன்று நாம் இழந்துள்ளோம். திருப்பட்டினத்தில் வரவுள்ள ரெஸ்ட்ரோ பாருக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கண்டன பேரணியாக சென்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் மலையான் தெரு பகுதியில் புதிதாக தங்கும் வசதியுடன் கூடிய ரெஸ்ட்ரோ பாருக்கு அனுமதி அளிக்கப்பட்ட நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாநில அரசையும் மாவட்ட நிர்வாகத்தையும் கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் கண்டன பேரணி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பட்டினம் பெரிய பள்ளிவாசல் அருகே தொடங்கிய பேரணியில் பெண்கள் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மக்கள் நெரிசல் அதிகம் உள்ள பகுதி என்பதாலும் பேருந்து நிறுத்தம் அருகில் இருப்பதாலும் நூறு மீட்டருக்கு உள்ளாக கோவில் இருப்பதாலும் இப்பகுதியில் தங்கும் விடுதியுடன் கூடிய மதுபான கடை அமைக்க அனுமதி வழங்கக்கூடாது என மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
துறையை கொல்லாதே கொல்லாதே, அப்பாவி மக்களை கொல்லாதே, பாதுகாப்பெங்கே பாதுகாப்பெங்கே, மாணவர்களுக்கு பாதுகாப்பு வழி இருக்கு வழி இருக்கு, பணம் சம்பாதிக்க வழி இருக்கு. என்னாதே.
காரைக்கால் கிளை சிறையில் இரட்டை ஆயுள் தண்டனை கைதி தற்கொலை முயற்சி செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியில் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அமலன் புதுச்சேரி நீதிமன்றத்தால் இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு புதுச்சேரி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். தண்டனை காலத்தில் சிறை காவலர்கள், சிறை பணியாளர்கள், சக கைதிகள் என அனைவரையும் அடிக்கடி தாக்கியதன் காரணமாக காரைக்கால் கிளை சிறைக்கு மாற்றப்பட்டார். இந்த நிலையில் இவருடன் போக்சோ வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்ற புதுச்சேரி வில்லியனூரை சேர்ந்த பிரதீஷ் என்பவர் சமீபத்தில் காரைக்கால் கிளை சிறையில் தற்கொலை செய்து கொண்டார். இந்த நிலையில் இரட்டை ஆயுள் தண்டனை கைதி அமலன் தூக்க மாத்திரைகளை விழுங்கி தற்கொலைக்கு முயன்று காரைக்கால் அரசு பொது மருத்துவமனை தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். காரைக்கால் சிறையில் தொடர்ந்து கைதிகள் தற்கொலைக்கு முயற்சிப்பது சிறையிலேயே கைதிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழலை காட்டுவதாகவும் இதுகுறித்து தீவிர விசாரணை தேவை எனவும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சங்காலயா மோட்டார் சார்பில் மகேந்திரா தார் ராக்ஸ் வாகன அறிமுக விழாவை முதல்வர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடந்த விழாவில் சங்காலயா மோட்டார்ஸ் நிர்வாக இயக்குநர் துரைராஜ் வரவேற்றார். இயக்குநர் கோமதி துரைராஜ் குத்து விளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். முதல்வர் ரங்கசாமி மகேந்திரா தார் ராக்ஸ் வாகனத்தை அறிமுகம் செய்து வைத்தார். அமைச்சர் லட்சுமி நாராயணன், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, எம்எல்ஏக்கள் செந்தில்குமார், சிவசங்கரன், போக்குவரத்து துறை ஆணையர் சிவகுமார், பஸ் உரிமையாளர் சங்க செயலாளர் சதீஷ்குமார், நடிகை ஐஸ்வர்யா தத்தா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் ஏழு வண்ணங்களில் கிடைக்கும் தார் ராக்ஸ் வாகனத்தின் ஆரம்ப விலை ரூபாய் பன்னிரண்டு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எடுக்கிறேன் பாரு, எல்லாருமே
பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்காலில் எஸ்சி எஸ்டி மக்கள் கூட்டமைப்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில பட்டியலின மேம்பாட்டு கவுன்சிலில் காரைக்காலின் பிரதிநிதிகளை நியமிக்க வேண்டும், மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தை உருவாக்க வேண்டும், மாவட்ட பட்டியலின சிறப்பு குழு திட்ட துணை நிதி கண்காணிப்பு குழுவில் தலித் தலைவர்கள் மற்றும் கல்வியாளர்களை நியமிக்க வேண்டும், கோவில்பத்து அரசு மாணவர் விடுதி பயன்பாட்டிற்கு ஏற்றதா இல்லையா என்பதை நிபுணர்கள் கொண்டு ஆய்வு செய்ய வேண்டும், மாணவர்களின் கல்வி நலன் காத்திட ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை மாலை நேர சிறப்பு வகுப்புகளை அரசு நடத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் மாவட்ட எஸ்சி எஸ்டி மக்கள் நல கூட்டமைப்பு சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. கூட்டமைப்பின் தலைவர் காமராஜ் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மாநில அரசுக்கு கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி அரசு, புதுச்சேரி அரசு,
புதுச்சேரி அரசு மேம்பாட்டு கவுன்சிலில்
காரைக்காலின் பிரதிநிதிகளை
காரைக்காலின் பிரதிநிதிகளை நியமித்திடு, நியமித்திடு.
புதுச்சேரி அரசே, புதுச்சேரி அரசே,
புதுச்சேரி அரசு, புதுச்சேரி அரசு, உடனே அமைப்பு.
மாநில அரசு
ஜோஸ் ஆலுக்காஸின் அறுபதாவது ஆண்டு விழா கொண்டாட்டங்கள் ஆரம்பத்தோடு வாடிக்கையாளர்களுக்கு ஆண்டு விழா கொண்டாட்டங்கள் ஆறு கோடி மதிப்பிலான பரிசு பொருட்கள் வழங்கி வருகிறது. ஜோஸ் ஆலுக்காஸின் சி எஸ் ஆர் மூலமாக வில்லியனூர் அரசு பெண்கள் நடுநிலைப்பள்ளி மாணவிகள் படிப்பிற்காக இருபது மேசை பெஞ்ச் வழங்கப்பட்டது. இதேபோல் சுல்தான்பேட்டை அரசு பிரைமரி பள்ளி மாணவர்களுக்கு இரண்டு கம்ப்யூட்டர்கள், இரண்டு பெரிய ஸ்டீல் அலமாரிகள், ஏழு ஆசிரியர் சேர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா முன்னிலையில் வழங்கப்பட்டன. இந்த விழாவில் ஜோஸ் ஆலுக்காஸின் branch manager Nijo, accounts manager Shajish, purchase manager Biju மற்றும் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் ஜோஸ் ஆலுக்காஸின் ஊழியர்கள் கலந்து கொண்டார்கள்.
அது அது வழியாக நம்ம போண்டிச்சேரியில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஸ்கூலுக்காக நம்ம ஹெல்ப் பண்ணுறதுக்கு இந்த வருஷம் நம்மளால முடிஞ்சிச்சு. அதில் வில்லியனூர் மட்டும் இது வரைக்கும் நம்ம இது ஏழாவது ஸ்கூல் பண்ண போகுது. இப்போது.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு அசோக் ஆனந்தன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு எல்லையம்மன் நகர் தமிழ் மற்றும் ஹரி நண்பர்களும் இரத்த தான முகாம் மற்றும் எல்லையம்மன் கோவில் சிறப்பு அர்ச்சனை மற்றும் கௌசிக பாலசுப்ரமணிய கோவிலில் சிறப்பு அர்ச்சனை மற்றும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
காற்றுடன் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழையின் காரணமாக புதுச்சேரியில் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் மற்றும் கடலோர பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இதனால் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் புதுச்சேரி கடற்கரை சாலை, உப்பளம், ராஜ்நிவாஸ், உருளையன்பேட்டை, நெல்லித்தோப்பு உள்ளிட்ட அனைத்து நகர பகுதிகளிலும் அதேபோல் சோம்பட்டு, திருக்கனூர், மதகடிப்பட்டு, வில்லியனூர், சேதராப்பட்டு, காலாப்பட்டு உள்ளிட்ட அனைத்து கிராம பகுதிகளிலும் காற்றுடன் கூடிய சாரல் மழை பெய்தது. கடந்த சில நாட்களாக புதுச்சேரியில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் மக்களை வெப்பம் வாட்டி வதைத்த நிலையில் இன்று சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழையினால் புதுச்சேரியில் குளிர்ச்சியான சூழல் நிலவியது.
ஊசுடு தொகுதி பயனாளிகளுக்கு சமூக நலத்துறை மூலம் போர்வை மற்றும் காலணி வழங்கல் அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் வழங்கினார். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் முதியோர் ஓய்வூதியம் பெறும் அறுபது வயதிற்கு மேற்பட்ட பயனாளிகளுக்கு போர்வை வழங்கும் நிகழ்ச்சி ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குருமாம்பேட் மாரியம்மன் கோவில் அருகில் உள்ள அங்கன்வாடி மையம், குருமாம்பேட் சமுதாய நலக்கூடம் அருகாமையில் உள்ள அங்கன்வாடி மையம், குருமாம்பேட் எட்டாவது குறுக்கு தெருவில் உள்ள அங்கன்வாடி மையம், கல்மேடுபேட் அங்கன்வாடி மையம், தொண்டமாநத்தம் மெயின் ரோட்டில் உள்ள அங்கன்வாடி மையம், தேரடி அருகாமையில் உள்ள அங்கன்வாடி மையம், அம்பேத்கர் சிலை அருகாமையில் உள்ள அங்கன்வாடி மையங்களில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருமான சாய் ஜே சரவணகுமார் அவர்கள் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு போர்வை மற்றும் காலணிகள் வழங்கினார். இதில் சமூக நலத்துறை அதிகாரிகள் மற்றும் பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் உட்பட பாஜக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். அட்டமாவின் இலவச அக்குபஞ்சர் மருத்துவ விழிப்புணர்வு முகாம். புதுச்சேரி அரசு கலைமாமணி பேராசிரியர் டாக்டர் செந்தில்குமார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்று புதுச்சேரி சக்தி நகரில் சந்துமுத்து மாரியம்மன் கோவில் வளாகத்தில் புதுச்சேரி அரசு சபாநாயகர் மாண்புமிகு ஏம்பலம் செல்வம் அவர்கள் தலைமையில் முன்னாள் எம்எல்ஏ உயர் திரு ஓம் சக்தி சேகர் முன்னிலையில் பொதுமக்களுக்கு ஆட்டமாவின் சார்பாக இலவச அக்குபஞ்சர் சிகிச்சை மற்றும் இலவசமாக ரத்த அழுத்தம், சர்க்கரை அளவை பரிசோதனை செய்து ஆயுட்கால இலவச பரிசோதனை புத்தகம் வழங்கப்பட்டது. இதில் doctor Senthilkumar, doctor Kali Rajeswari, doctor Andal, doctor Subhadra, doctor Kanimozhi, doctor Poovizhi, doctor Anitha ஆகியோர் பொதுமக்களுக்கு சிகிச்சை அளித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கணேசன், சித்தா கணேசன், ரமேஷ், சுப்பிரமணி, ஜெய்சங்கர், பிலிப், செல்வம், சுபாஷ் ஆகியோர் செய்திருந்தனர். கலைமாமணி திரு நெல்லை ராஜன் அவர்கள் நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சி இனிதே முடிவுற்றது. ஊசுடு தொகுதி பத்து கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. பாஜகவின் தாய் அமைப்பான பாரதிய ஜனசங்கத்தின் இரண்டாவது தலைவராக பதவி வகித்தவர் பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா. அவரது நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழாவை இன்று இந்தியா முழுவதும் பாஜகவினர் கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக ஊசுடு சட்டமன்ற தொகுதி பத்து கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் அவர்கள் தீனதயாள் உபாத்யாயாவின் சாதனைகளை கட்சி நிர்வாகிகளிடையே நினைவு கூர்ந்தார். அதனைத் தொடர்ந்து அவரது உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சிக்கு பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பாஜக உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி வைத்தார். தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பாஜக பொதுச் செயலாளர்கள், கேந்திர பொறுப்பாளர்கள், கிளை தலைவர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், பல்வேறு அணிகளின் நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். களித்தீர்த்தால்குப்பம் பி எம் சி கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மதகடிப்பட்டு அருகில் உள்ள களித்தீர்த்தால்குப்பம் பி எம் சி கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து கல்வி ஆண்டுக்கான அறிவியல் கண்காட்சி விமர்சையாக நடந்தது. இந்த அறிவியல் கண்காட்சியை திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி குத்து விளக்கு ஏற்றி தொடங்கி வைத்து மாணவர்களின் அனைத்து படைப்புகளையும் பார்வையிட்டு வெகுவாக பாராட்டினார். பள்ளியின் துணை முதல்வர் பாக்கியலட்சுமி, பள்ளியின் தலைமை ஆசிரியர் அறிவழகி ஆகியோர் உடனிருந்தனர். இப்பள்ளி மாணவர்கள் அறிவியல் சம்பந்தமான காட்சி படைப்பு மாதிரிகள் நூற்றுக்கு மேலாக செய்திருந்தனர். அதோடு மற்ற பாடங்களான கணிதம், சமூக அறிவியல், தமிழ், ஆங்கிலம் போன்றவற்றிலும் சிறந்த படைப்புகளை ஆர்வத்துடன் படைத்து காட்சி பொருளாக வைத்திருந்தனர். சிறந்த படைப்புகளை தேர்வு செய்து பரிசுகள் வழங்க திருபுவனை அரசு உயர்நிலைப்பள்ளி அறிவியல் ஆசிரியர் காயத்ரி வருகை புரிந்து தேர்வு செய்தார். இக்கண்காட்சியினை இப்பள்ளி அறிவியல் ஆசிரியர்கள் மற்றும் அனைத்து ஆசிரியர்களும் பள்ளி மாணவர்களும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
சரிப்பா.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதிய தலைமுறை செய்தியாளர் உடல்நலக்குறைவால் திடீர் மரணம். முதலமைச்சர், அரசியல் கட்சி தலைவர்கள் இரங்கல். ரெஸ்ட்ரோ பாருக்கு எதிர்ப்பு, முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பேரணி. இரட்டை ஆயுள் தண்டனை கைதி தற்கொலை முயற்சி, காரைக்கால் சிறையில் பரபரப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.